அமெரிக்காவுடைய விசா பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல சர்வதேச மாணவர்கள் கிட்ட சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் பத்தி கேட்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு தரமான பதிலடிய இந்தியா முதல் முறையா கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன இந்தியா சொல்லியிருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா நிறைய அதிரடியான விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல ரொம்ப இம்பாக்ட் கிரியேட் பண்ண விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கான விசாவை ஸ்டாப் பண்ணி வச்சதுதான். அதாவது சர்வதேச மாணவர்கள் அமெரிக்காக்குள்ள வரக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு சில மோதல் காரணமா அங்க வந்து மாணவர் சேர்க்கையை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்துதான் இந்த விசா வந்து கொடுக்க கூடாது, மாணவர் விசா கொடுக்க கூடாது, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படின்னு அதிரடியா ட்ரம்ப் நிர்வாகம் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு அதிரடியா இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. இதனால மாணவர்கள் மத்தியிலும் சர்வதேச மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அதிருப்தியும் ஏற்படுத்தி இருந்தது. விசா கிடைக்காம அங்க ஒரு காலேஜ் பார்க்க முடியாம அங்க ஒரு அட்மிஷனுக்கு எதுவும் பண்ண முடியாம அமெரிக்காவுக்கு போறதையே வந்து நிறைய மாணவர்கள் தடுத்திருந்தாங்க. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா எதுவுமே இல்லாம ரஷ்யா, ஜெர்மனி இந்த மாதிரியான நாடுகளுக்கு மக்கள் வந்து மாணவர்கள் வந்து மாறவும் தொடங்கி இருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்துதான் ஸோ ஓகே விசா எல்லாமே வந்துட்டு இஷ்யூ பண்ணுங்க, அதுக்கான இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆனா மாணவர்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா அவங்க வச்சிருக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரூலா எடுத்துட்டு வந்தது என்ன அப்படின்னா, ஒரு மாணவருடைய அஞ்சு வருஷத்துடைய டேட்டாஸ் எல்லாத்தையுமே காட்டணும், ஹிஸ்டரி எல்லாமே பார்க்கணும், அவங்க என்னென்ன வந்து ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுடைய போஸ்ட்ல இருந்து அவங்களுடைய கமெண்ட்ல இருந்து அவங்களுடைய சின்ன சின்ன கருத்து வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத வந்து இங்க பார்க்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பிரைவேட்ல இருந்து பப்ளிக்கா மாத்தணும். நீங்க எந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வச்சிருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இல்லை டிக்டாக்கா இருக்கட்டும், இல்லை வந்து ட்விட்டர் வச்சிருந்தீங்க அப்படின்னா கூட நீங்க வந்து அதை அப்படியே வந்து பொது பப்ளிக் அக்கௌண்ட்டா வந்து மாத்திரணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸையும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க செக் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஓகே தோணுச்சுன்னா மட்டும்தான் விசா கொடுக்குற ஒரு நடைமுறையும் இருந்தது. இதுக்கு தான் இப்போ இந்தியா தரப்புல இருந்து ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விசா கொடுக்கறதும் அதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்றதும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவங்களுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து செய்யறாங்க. ஆனா இது வந்து இந்தியர்களுடைய ஒரு பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கறது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமானதா இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இளைஞர்களுடைய சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் விசா கொடுப்போம் அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறான விஷயம். நீங்க விசா கொடுக்கறதுக்காக வேற எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனா ஒருத்தருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வச்சு மட்டுமே இந்தியர்களை வந்து நல்லவர்களா இல்ல அவங்க வந்து விசா கொடுக்கலாமா, இவங்க அங்க போனா பாதுகாப்பு இருக்குமா இல்லையா அப்படின்னு எதை வச்சு நீங்க ஜட்ஜ் பண்றீங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில டிஜிட்டல் பர்சனல் ப்ரொடக்டிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்டும் இருக்கு. அதாவது எந்த ஒரு தனி நபரும் அவருடைய சொந்த கருத்தை வந்து தெரிவிக்கலாம். அந்த ஒரு கருத்து அப்படின்றது கருத்தா இருக்கட்டும் இல்ல அவரு அவருக்கான ஒரு பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்றது வந்து யாராலையும் வந்து எடுக்க முடியாது, அது தெரிஞ்சுக்க முடியாது, அவங்க அவங்களுக்கான பர்சனலா மட்டும்தான் இருக்கும். அதுக்கான ஒரு ஆக்டும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி மற்ற நாடுகள்லையும் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எந்த அடிப்படையில ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வச்சு மட்டுமே நீங்க அவங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்றத வந்து முடிவு பண்றீங்க அப்படின்றதையும் வந்து கேள்வியா எழுப்பியிருக்காங்க. சோ அமெரிக்காவுடைய இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது முற்றிலும் தவறானது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் யார் சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு ஒரு பதிலடியை யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் இந்த மாதிரியான ஒரு கருத்து அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. சோ அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாடு முற்றிலும் ஒரு தவறான போக்கை குறிக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.